ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் சொல்லுங்கள்.
ஹாய். ஈ சிரிப்பு வருதா?
வீடியோவுக்கு வாங்க வற்புறுத்தி கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன். அதான் எனக்கு சிரிப்பு தாங்க முடியலை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்க நம்புறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றி. சரி, ஓகே, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம சிஸ்டர் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கேட்டிருந்தாங்க, லவ் ஸ்டோரி போடுங்க அப்படின்னு. ஏற்கனவே நான் போட்டிருப்பேன். இருந்தாலுமே நான் மட்டும்தான் வந்துட்டு பேசி போட்டிருப்பேன். சோயின்னு வந்திருக்க மாட்டாங்க. இன்றைக்கி வந்துட்டு அவங்களுக்கு வந்து செகண்ட் ஷிஃப்ட்னா ஆஃப் டே டே பாதி நைட்டு பாதி பார்ப்பாங்க. அதனால் கொஞ்சம் டைம் இருக்குது. இன்றைக்கி தூங்கலை, அதனால தான் சரி எனக்கு வீடியோ போடலை ரெண்டு மூணு நாளாக, சரி வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்ருக்கேன். வரவே இல்லை. அப்புறம் வந்துட்டு ப்ராங்க் பண்ண சொல்லியிருந்தாங்க. உண்மையில் ப்ராங்க் பண்ண முடியலை, கண்டுபிடிச்சிட்றாங்க. நான் பண்ணுறத ஈஸியாக கண்டுபிடிச்சிட்றாங்க. வந்த உடனே ஃபோனு ஒரு ஃபோனு தான், இவங்க ஃபோன் வந்துட்டு இவங்கள்ட்ட இருக்கேன். அப்போ வந்தோடனே என் ஃபோனை திருப்பி பார்ப்பாங்க. அந்த டைமில் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஃபோன் வந்து வீடியோ எங்கே ஏதாவது ஒரு ஒரு இடத்துல ஒளிச்சு வச்சு வீடியோ எடுத்தாலும் எப்படியும் இந்த கண்ணு கண்டுபிடிச்சிருது. ரெண்டு டைம் நான் தோல்வி அடைஞ்சிட்டேன். ப்ராங்க் வீடியோ பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ப்ராங்க் வீடியோலாம் நடிக்கக்கூடாதுங்க. நம்ம வந்துட்டு தெரியாது, அவங்களுக்கு தெரியக்கூடாது நம்ம வீடியோ எடுக்கிறது. அப்போ தான் நல்லாயிருக்கும். தெரிஞ்சு இவங்க சும்மாவே உங்களுக்கு வந்துட்டு வீடியோவுக்கு வரமாட்டாங்க. அந்த ப்ராங்க் வீடியோலாம் தெரிஞ்சோன்னா எங்களால் எடுக்க முடியாது. அதனால் வந்துட்டு ப்ராங்க் வீடியோ எடுக்கிறது ரொம்ப ரிஸ்க்கு. என்னைக்காவது தெரியாத ஒரு நாளைக்கு நான் வச்சு நான் வீடியோ எடுக்க தான் போகிறேன். அப்போ கண்டிப்பாக அது நல்ல வீடியோ வரும், அந்த ப்ராங்க் வீடியோ. அதுக்காண்டி வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போதைக்கு நான் எடுக்க முடியாது. ரெண்டு டைம் பார்த்து ரெண்டு டைம் தெரிஞ்சு பார்த்ததுனால அடிக்கடி பார்த்தா கண்டுபிடிச்சிருவாங்க.
ஆ
அதனால வேண்டாம்.
டூ
லவ் ஸ்டோரி தான் நம்ம சொல்ல போகிறோம். லவ் ஸ்டோரினா லவ் ஸ்டோரி கேட்குறாங்க, சொல்லுமா.
சொல்லு.
நாங்கள் வந்துட்டு அந்த அளவுக்குலாம் லவ் பண்ணி நாங்கள் வந்துட்டு மேரேஜ் பண்ணிக்கல. ஏதோ சுச்சுவேஷன் காரணமாக வந்துட்டு நானும் பண்ணிக்கிட்டேன். அவங்களுமே அப்படி தான் பண்ணிக்கிட்டாங்க. இதுதான் எங்களோட லைஃப்பில் நடந்தது. நான் ஏற்கனவே வீடியோவில் போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. நம்ம எத்தனை தேதி odisha வந்தோம்?
ஏப்ரல் எட்டு இருபத்தி ரெண்டு.
ஏப்ரல் எட்டாம் தேதி இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தானே?
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏப்ரல் எட்டாம் தேதி வந்துட்டு நாங்கள் odisha போனோம். என்னோடய ஃப்ரெண்டு மூலமாக தான் போனோங்க. ஏப்ரல் எட்டாம் தேதியே போனோம், பத்தாம் தேதி தானே? ஆ,
ஒம்பதாந்தேதி எட்டாந்தேதி காலையில்.
இங்கேருந்து கிளம்புனது எட்டாம் தேதி. இங்கேருந்து கிளம்புனது ட்ரெயின் எட்டாம் தேதி. அங்கே வந்துட்டு ஒன்பதாம் தேதி போயிட்டோம். அதுக்கப்புறம் வந்துட்டு ஏப்ரல்னால் மே மூணாம் தேதி வந்துட்டு எங்களோட மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அங்கே தான் வீட்டில் சொந்தக்காரவங்க எல்லோரும் பேசி அதுக்கப்புறம் முடிவு எடுத்து ஏப்ரல் மூணாம் தேதி வந்துட்டு எங்களுக்கு வந்துட்டு மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணாங்க. அதுக்கு அந்த கேப்பில் உள்ள நாள் இருக்குல்ல, ஏப்ரல் ஒன் ஒன்பது பத்துன்னு வச்சுக்கோங்க. பத்துலேருந்து அதில் ஒரு பத்து நாள், இருபது நாள் அடி இருபது இருபத்தி மூணு நாள் எங்களுடைய லவ் வந்து இருபத்தி மூணு நாள் தான். நாங்கள் புரிஞ்சுக்கிட்டு அந்த இருபத்தி மூணு நாளாக நாங்கள் ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் உண்மையிலே எனக்கு வந்து ரொம்ப பயந்துகிட்டே இருந்தேன். தெரியாத ஒருத்தர் நம்ம இப்படி மாதிரி மேரேஜ் பண்ணுறோம்லே அப்படின்ட்டு பழகுனதுக்கு அப்புறம் ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ஃபஸ்ட்டு நம்ம எங்கே போனோம்? ஆ
கோரக்நாத் கோயில்.
ஆ
கோரக்நாத்.
சவுண்டாக சொல்லேன்டி, போகணுன்னு வண்டிக்கிட்டு தான் இருப்பேன்.
ஏ
சவுண்டாக சொல்லு.
நான் சாப்பிட்டு சொல்ல மாட்டேன்.
ஃபஸ்ட்டு நம்ம எங்கே போனோம்?
கோரக்நாத் கோரக்நாத்.
போ கோரக்நாத் கோயிலுக்கு போனாங்க. நம்ம பூவாக்கு ஃபஸ்ட் நாள் மொட்டை போட்டோம்ல, அந்த கோயிலுக்கு போனோம். போ ஃபஸ்ட்டு எனக்கு கூட்டிகிட்டு போனது வந்து கோரக்நாத் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் நான் சொன்னேன், ஃபஸ்ட்டு வந்து என்னோடய சாய் சாய்பாபா கோயிலுக்கு கூட்டிகிட்டு போங்க, இந்த ஊரில் சாய்பாபா கோயில் இருக்கான்னு கேட்டேன். இருக்குது அப்படின்னாங்க. அந்த கோயிலுக்கு முடிச்சுட்டு வந்து தானே சாய்பாபா கோயிலுக்கு போனோம், இல்லை வேறு நாளில் போனோமா?
யாருனாலும்
வேறு நாளில் போனோமா? வேறு ஒரு நாளில் தான் போனாங்க. அன்னைக்கு போகலை. ரெண்டாவது நாள் வந்துட்டு சாய்பாபா கோயிலுக்கு போயிட்டு அங்கேயுமே நல்லா சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டு, அப்போல்லாம் வந்துட்டு அந்தளவுக்கு எனக்கு பழக்கம் இல்லையா, சாயப்பா எனக்கு ரொம்ப கஷ்ட கவலையாக இருந்துச்சு. தெரியாத ஊர், நீ இருக்கிற தைரியத்தில் நான் நானும் இங்கே இருக்கிறேன், என் சாயப்பா இருக்கார் அப்படிங்கிற அந்த ஊரில் நான் சாயப்பா இருக்கிறேன்னா அப்போ எனக்கு ஒரு பெரிய பலம்தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரெண்டாவது நாள் அந்த மாதிரி ஊர் ஊர் சுற்றலை கோயிலுக்கு தான் போனாங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்தால் அடுத்து எங்கடி போனோம்? உண்மையில இந்த இருபத்தி மூணு நாள் எனக்கு மறதியாக இருக்குது சொல்லு. அடுத்து எங்கே போனோம்? ஆ பூரி கோயிலுக்கு. பூரி கோயிலுக்கு எப்போ போனோம்?
கல்யாணம்
கல்யாணம் முடிச்சு. அதுக்கப்புறம் கல்யாணம் முடிஞ்சு பூரி கோயிலுக்கு போனோம். அதுக்கப்புறம் வந்து எங்கும் போக, வயல் இருக்குல்ல பின்னாடி, எப்போவுமே வயலில் தான் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. நான் அங்கே போய் தான் இருப்பேன், சுயன் கூட தான் இருப்பேன். ஏன்னா யார் கூடயும் பேச முடியாது. சுயன் கூடயுமே நான் வந்துட்டு அந்த அளவுக்கு நான் பேசினதில்லை. இருந்தாலுமே இவங்க ஒரு ஒரு துணையாக, எனக்கு ஒரு துணைன்னு தான் சொல்லலாம் அப்போதைக்கு. ஒரு துணையாக அவங்க கூட எப்பயுமே அங்கே வயல் வேலை பார்த்துட்டே இருப்பாங்க. காலையில் கொஞ்ச நேரம் இருப்பேன், மதியம் ஆகிடுச்சுன்னா வீட்டுக்கு வந்துடும். அப்புறம் ஈவினிங் டைம் அந்த மாதிரி அங்கே போயிட்டு வயல் வேலை பார்த்துட்டு கூட அவங்க கூட நான் உட்காந்து வீடியோ எடுத்துக்கிட்டு அந்த மாதிரி. அப்போ மோஜோ ஆப்புன்னு ஒரு ஆப் இருந்துச்சுல, அந்த ஆப்பில் நான் வீடியோ அப்லோடு பண்ணி இது போட்டுட்ருப்பேன், ரீல்ஸ் பண்ணி போட்டுட்ருப்பேன். நிறையா அங்கே உள்ள வீடியோலாம் எடுத்து. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு இருபத்தி மூணு நாளில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. என்ன நல்லா என்னை பார்த்துக்கிட்டாங்க, என்னை ரொம்ப ரொம்ப பார்த்துக்கிட்டாங்க. என்னை நான் ரொம்ப நான் பய பயப்படுறேன்னு தெரிஞ்சுக்கிட்டு சீக்கிரமாக வேலைக்கு போகிறாலும் வீட்டுக்கு வந்துடுவாங்க. அவங்க அம்மாவுமே சரி, அவங்க அம்மா அப்பா யாருமே என் கூட நான் பேசுனது கிடையாது. அப்புறம் அவங்க அண்ணியெல்லாம் யாருமே என் கூட அந்தளவுக்கு பேசுனது கிடையாது. இவங்க ஒரு ஆளுந்தான் பேசுவாங்க. எனக்கு என்ன வேணும் ஏது வேணும் அப்படின்னு எனக்கு புரிஞ்சுக்கிட்டு. ஆனால் தமிழ் பேசுகிறதுனால எனக்கு கொஞ்சம் ஒரு இதாக இருந்தது, கொஞ்சம் இவங்களோட பேசுகிறதுக்கு கொஞ்சம் எனக்கு ஈஸியாக இருந்தது. சரியான மழைங்க எங்கள் மேரேஜ் நடக்கக்குள்ள சரியான மழை. என்ன என்ன அந்த இப்போ இருபத்தி மூணு என்ன எப்படி புரிஞ்சுக்கிட்டீங்க அதை முதல்ல சொல்லுங்கள் சொல்லுங்க.
பிடிக்கலையா? அப்போ என்னை பிடிக்காம தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா? என்ன பிடிக்கலையா? அப்போ பிடிக்காம தானே கல்யாணம் பண்ணிட்டீங்களா?
ஆ?
சொல்லுடி.
நான் சொல்ல மாட்டேன், நீயே பேசிடு. நான் சும்மா மட்டும் வேடிக்கை பார்க்கறதுக்கு உட்காந்துருக்கேன்.
அப்படிதான் சொல்லி கூட்டிட்டு வந்தேன். நான் பேசுறேன், நீங்க உட்காந்துருங்கன்ட்டு. உண்மையில சரி சொல்லு, எனக்கு பிடிச்சிருந்துச்சா பிடிக்கலையா அதையா சொல்லு. எனக்கு பிடிச்சிருந்தா பிடிக்கலையா அது ஆ ஏதாவது ஒரு காரணம் இருக்குல்ல பிடிக்கிறதுக்கு.
பிடிச்சிருச்சு, பிடிச்சிருச்சு.
அது ஏதாவது ஒரு காரணம்
நிறையா இருக்கு.
நிறையா இருக்கு. ஒன்று சொல்லுடி. காமிச்சுக்கிடவே மாட்டாங்கங்க உண்மையிலே. எப்பயுமே சரி, எனக்கு நிறைய டைம் கேட்பேன், என்னை பிடிச்சிருக்கா பிடிச்சிருக்கான்ட்டு. காமிச்சுக்கிறதே கிடையாது. நானும் அந்த மாதிரி சொல்ல மாட்டேன்.
போனேன்.
ஆனால் அவங்க கேட்கவும் மாட்டாங்க, என்னை பிடிச்சிருக்கா பிடிக்கலன்ட்டு கேட்கவும் மாட்டாங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப கூச்ச சுபாவங்க. நான் பார்த்துட்டேன், நிறைய இடத்துல பார்த்துருக்குறேன். ரொம்ப கூச்சம், வெக்கம்னா வெக்கம், அப்படி ஒரு வெக்கம். ஒரு கடைக்கு போனாலுமே அங்கே பொண்ணுங்க இருக்கக்கூடாதுங்க யாருமே. உட்காரு, இதை சொல்லி ஆகணுமா? உட்காரு உட்காருடி, நீ வந்தால் அதை நான் சொல்லுவேன். ரொம்ப ரொம்ப வெக்கப்படுவாங்க. ஒரு கடைக்கு போனாலுமே சரி, அங்கே பொண்ணுங்க இருந்தால் திரும்பி வந்துடுறது. அப்புறம் அந்த மாதிரி கோயிலுக்கு போனாலும் சரி, பொண்ணுங்க இருந்தால் இரு இரு போகலாம், அவங்கெல்லாம் போகட்டுங்கிறது. அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப வெக்கப்படுவாங்க. அந்த மாதிரி மற்றபடி எந்த ஒரு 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 சிஸ்டர் கூட கேட்டிருந்தாங்க, உங்கள் ஹஸ்பண்ட் வந்து குடிப்பாரான்னு கேட்டிருந்தாங்க. அது நான் சொல்லலை, அவங்களும் சொல்லட்டும். இங்கே வா.
என்னது? நான் வர மாட்டேன்.
ஒரு ஒரு ஒருத்தர் சிஸ்டர் கேட்டிருந்தாங்க கமெண்டில், குடிப்பாரா உங்கள் ஹஸ்பண்ட் குடிப்பாரான்னு கேட்டிருந்தாங்க. குடிப்பீங்களா குடிக்க மாட்டீங்களா? அதை ஆ
யார் குடிக்கிறா?
குடிக்கலாம் மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப அந் அது ஒரு காரணம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா வந்துட்டு இந்த காலத்தில் வந்துட்டு குடிக்காம எல்லாம் இருக்க மாட்டாங்க.
போடி
என்ன கேட்டால் எல்லாருமே ஒரு நூற்றுல ஒரு ஒரு எண்பது பர்சன்டேஜ் வந்துட்டு குடிச்சிட்டு தாங்க இருக்கிறாங்க.
போடி போ.
அதனால் குடிக்க எந்த கெட்ட பழக்கமே கிடையாது. குடிக்கிறது தம்மு பீரு பாக்கு அது இது இல்லை. ஆனால் வந்துட்டு ஊருக்கு வரும்போது அவங்க அம்மா வெத்தலை பாக்கு போடுவாங்களா, அந்த டைமில் அவங்க அம்மா எடுத்து கொடுப்பாங்க, இவங்க போடுவாங்க. ஊருக்கு வந்தால் வெத்தலை பாக்கு வாயில் இருக்கும், போடுவீங்க தானே வெத்தலை பாக்கு. நான் கூட திட்டியிருக்கிறேன், வயசானவங்க வெத்தலை பாக்கு போடலாம், ஆனால் நீங்கள் எதுக்கு பண்ணு சும்மா டைம் பாஸ்க்கு அப்படிம்பாங்க. ஆனால் அதுக்காக அடிமையெல்லாம் கிடையாது. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டேலண்ட் ஒன்று இருக்கும். அவங்களுக்குள்ள டேலண்ட் வந்து விளையாடுறதுல மட்டும்தான் அவங்களோட எய்ம் வந்து புவா மூலமாக தான் அவங்க ஆசையை நிறைவேற்றிக்கணும்னு இருக்காங்க. செம்மையாக விளையாடுவாங்க. அப்புறம் வந்துட்டு அந்த பூரி கோயிலுக்கு மேரேஜ் பண்ணி பூரி கோயிலுக்கு போனோமா, மேரேஜ் முடிச்சுட்டு பூரி கோயிலுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அழைச்சிட்டு போனாங்க. நாங்கள் வந்துட்டு பைக்கில் போகல, பஸ்ஸில் தான் போனோம். அந்த டைமில் என்ன ஆச்சுன்னா, பஸ்ஸில் போயிட்டு வந்து வர்ற ஈவினிங் டைம் வந்துட்டு ஒரு இடத்துல பஸ்ஸு நின்றுச்சு. நான் சொன்னேன், எனக்கு வந்துட்டு கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு. கூல் பஸ்ஸு நின்றுச்சா கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு. அவங்க வந்துட்டு போனாங்க கடைக்கு. போயிட்டு பொண்ணுங்க நின்றுட்டு இருந்திருக்காங்க. பொண்ணுங்க நின்னோன்னா ஆள் திரும்பி வந்துருச்சுங்க. திரும்பி வந்தோன்னா வாங்கலைங்க. எனக்குமே தெரியாத ஊர் நமக்கு எப்படி கேட்க இருப்புவா.
ஒரு சில டயத்தில் வந்து இவன் என்ன தெரியுமா பண்ணும், பிடிக்காத மாதிரி நடந்துக்கிடுவான் பூவா. அப்போ தான் அங்கே வரும் கோவம் எனக்கு. பேச விட்றேன் என்ன
அம்மா அம்மா அம்மா
கோவப்பட்டு இந்த மாதிரி கொஞ்சம் வாங்க என்ன
அம்மா அம்மா அம்மா
முத்தங்கிட்ட அப்போ தான் கோவப்பட மாட்டேன். அவ்வளோ டென்ஷன் படுத்திட்டு இந்த மாதிரி கொஞ்சிருவான் என்ன.
அம்மா
என்ன
பால
டிராக்டர் போகுது,
தாத்தா
ம் டிராக்டர் டிராக்டர் போகுதான். பொண்ணுங்க இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு திரும்பி வந்துட்டாங்க. கூல்ட்ரிங்க்ஸும் வாங்கலாங்க. அங்கே அவங்க பஸ்ஸில் நான் பார்த்துட்டே தான் இருந்தேன். போனாங்க, பொண்ணுங்க நின்னாங்கன்னா பார்த்துட்டு நினச்சிட்டு தான் இருந்தேன். இவங்க வாங்க போகிறதுனா அதே மாதிரி திரும்பி வந்துட்டாங்க. நானும் போகலை. பொண்ணுங்க இருந்தால் பொண்ணுங்க இருக்கிற இடத்துக்கு போகிறது கிடையாது, வெக்கப்பட்டுக்கிட்டு வந்துடுறது. எட்டி இங்கே வா. நான் இவங்களை வந்து எட்டி எட்டின்னு தான் கூப்பிடுவேன். அதனால பூவா என்ன பண்ணுவான் தெரியுமா, பூவாமே எட்டி எட்டின்னு கூப்பிட்றான். எப்படி கூப்பிட்றது, ஒன்று சுவைன்னு கூப்பிடுவேன், இல்லைன்னா எட்டின்னு கூப்பிடுவேன். இந்த மாமாங்கிறது எனக்கு உண்மையில எனக்கு வந்துட்டு கூப்பிட்றது எனக்கு ஒரு பிடிக்கலைங்க. பிடிக்கலன்னு இல்லை, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. இந்த மாமா மச்சான் அப்படிங்கிறது வந்துட்டு எனக்கு வந்துட்டு அந்த மாதிரி கூப்பிட்றது எனக்கு பிடிக்கல உண்மையாக சொல்ல போனால். ஆனால் சில ஆனால் வந்துட்டு இவங்களுக்கு மாமான்னு கூப்பிட்டா பிடிக்குங்க.
நீ என்னையும் கூப்பிட்டுருக்கியா? கூப்பிடாது.
சரி நான் மாமான்னு கூப்பிட்றேன், வந்து உட்காருங்க. வந்து உட்காந்து மாமான்னு சொல்லுவேன், வந்து உட்காருங்க.
போனா
மாமான்னு சொல்ல சொல்லுவாங்க. நான் வந்துட்டு இந்த மாமா அப்படிலாம் சொல்ல மாட்டேன். எங்கள் மாமா, எங்கள் தாய் மாமா அவங்க மட்டும் தான் நான் மாமான்னு சொல்லியிருக்கிறேன். எங்கள் அக்கா வீட்டுக்காரர் நான் மாமான்னு சொல்லியிருக்கிறேன். அதனால் இவங்க
ଦାଦା ଶୋଇଛି, ଦାଦା ଶୋଇଛି, ଦାଦା ଶୋଇଛି,
உங்களுக்கு எப்படி கூப்பிட்டா பிடிக்கும்? நான் போ நான் நான் வச்சுக்கிறேன் போவாங்க.
ଦାଦା ଶୋଇଛି।
என்னை எப்படி கூப்பிட்டா, நான் எப்படி கூப்பிட்டா பிடிக்கும்?
ମାମା
ஆ எப்படி கூப்பிட்டா பிடிக்கும்?
ମାମା
மாமான்னு கூப்பிட்டா பிடிக்கும். ஆனால் நான் மாமான்னு கூப்பிட மாட்டேன். எப்பயாவது ஒரு சில டைமில் வந்துட்டு ரொம்ப கோவமாக இருந்தாங்கன்னா மாமான்னு சொன்னால் கொஞ்சம் பிடிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கூப்பிடுவேன். என்ன எப்படி கூப்பிடுவீங்க? தள்ளி உக்காரு, உங்களுக்கு வெக்க, உங்க தள்ளி உக்காருவா. வீடியோவில் தானே யார் இப்போ இருக்கா, லைவ்ல போயிட்டு இருக்கு வீடியோ தானே. என்ன எப்படி கூப்பிடுவீங்க சொல்லுங்க. போவாங்கிட்ட என்ன எப்படி கூப்பிடுவீங்க?
ବିଲେଇ
இல்லை இல்லை என்னன்னு
பூனை பூனைனா ବିଲେଇ மீன் தும்போ.
பூனைன்னா பூனைன்னா ஒடிசாவில் வந்துட்டு பிலைன்னா பூனைன்னா அர்த்தம். எனக்கு வந்து ஒடிசாவில் மீன் தாங்க நான் சாப்பிட்றேன், மீன் பிடிக்குன்னு சொல்லிட்டு. அங்கே அந்த அளவுக்கு யாருமே மீன் குழம்பெல்லாம் சாப்பிட மாட்டாங்க.
மாமா
அதனால நான் மீன் அடிக்கடி கேட்பேன், நான் மீன் குழம்பு வைங்கன்ட்டு.
நானா பைடா
ம் ம் அதனால் அவங்க என்ன வந்துட்டு பிலைன்னு அப்போ கூப்பிட்டது தான். அதுலேருந்து ஆ இவனும் பிள்ளை பிள்ளைம்பான், சுவயன் பிள்ளைன்னு கூப்பிட்றதுனால அதனால் என்னை வந்துட்டு பிள்ளை பிள்ளைன்னு தான் கூப்பிடுவாங்க.
பிள்ளைங்க பைடா நான் பிள்ளைங்க.
இன்னுமே வாயை திறந்து உமான்னு சொன்னதே கிடையாது. உமான்னு சொல்லுங்களேன், உமான்னு சொன்னதே இல்லைங்க. எனக்கு பேருங்க பிள்ளைன்னு.
போ போவா, சப்புன்னு அடிச்சுட்டு வரேன் போ, டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு போ, தூக்கிட்டு போடாங்கிட்டு. நீ பேசக்கூட வர வேண்டாம், அவனை தூக்கிட்டு போ முதல்ல, ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறான். ஊரில் உள்ள எல்லா பிள்ளைங்களுக்குமே பேர் வைக்கிறாங்க, எல்லா பிள்ளைங்களுக்கும் பேர். எனக்கும் அந்த மாதிரி பேர் தான். போ,
ଏଇଠି ଏଇଠି ବସ। ଆମର ଦେଖିବି କୋଉ ଜୋତାଟା ଆଣିବା, କୋଉ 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 ଜୋତା ଆଣିବା ଦେଖ।
அந்த வண்டி எடுத்துகிட்டு வந்த வண்டி.
ଆମର ଏଇଠି ବସୁନୁ, ଦେଖେଇବି।
அந்த மாதிரி எனக்கு பிள்ளைன்னு கூப்பிடுவாங்க. நான் ஸ்வைனுக்கு வந்துட்டு ஸ்வைனுன்னு கூப்பிடுவேன். தான் எங்கள் மேரேஜ் நல்லபடியாக மேரேஜ் நடந்து முடிஞ்சது எங்களுக்கு. அதுக்கப்புறம் போக போக வந்துட்டு என்னையுமே அவங்களுக்கு பிடிக்கும். அவங்களுக்கு நான் வந்துட்டு ரொம்ப பயம் ப ஒரு பயந்த மாதிரியே இருப்பேன் அந்த ஊரில்.
ଓ
நம்ம வந்துட்டு எவ்வளோ தான் நாங்கள் தைரியமாக இருந்தோம் நம்ம தமிழ்நாட்டில், இன்னொரு இடத்துக்கு மொழி தெரியாத ஒரு இடத்துக்கு போனதுக்கப்புறம் எனக்கு ஓ நம்ம நம்ம மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டு இருந்ததெல்லாம் இவங்க வந்துட்டு ஏமாற்றிட்டு போயிடுவாங்களோ அப்படிங்கிற மண்டைக்குள்ளே தான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அதை அவங்க புரிஞ்சுக்கிட்டு எனக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிட்டாங்க. ஏன் ஒரு டைம் விட்டு விட்டு ஓடிட்டேன்னு சொல்லு, நீ சொல்லு, அது நல்லாயிருக்கும்.
இதான் எல்லாமே பேசுற பேசுறி.
ஒரு டைம் நான் வந்துட்டு வீட்டு விட்டு வந்துட்டேங்க, odisha விட்டு. வீட்டை விட்டுனா ரோடு வந்துட்டேன், நான் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு. அப்போ வந்துட்டு மேரேஜ் முடிஞ்சு எத்தனை மாதம் மே வேலைக்கு போயிட்டு வேக வேகமாக ஓடி வந்தீங்கல்ல, மூணு மாதம். ஆ மேரேஜ் முடிஞ்சு மூணு மாதத்துல ஏதோ குடும்பத்தில் ஒரு மனக்கசப்பு இல்லாமல் இருக்காது இல்லைங்க. அந்த மாதிரி எனக்கு ஒரு மனக்கசப்பு அந்த ஃபேமிலிக்குள்ளே இருந்துச்சு. அப்போ வந்து ஸ்வயனுக்கிட்ட மட்டும்தான் நான் பேசுகிறது போகிறது எதுவாக இருந்தாலுமே சரி. அந்த நேரத்தில் என்னாச்சுன்னா அவங்க வேலைக்கு போயிட்டாங்க. வேலைக்கு போனதுனால அவங்க அவங்க அவங்கள்ட்டுமே நான் வந்துட்டு சொல்லிக்கலை, இல்லை நமக்கு வேண்டாம் நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு நான் ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்கேன். நான் சுயனை இப்போ நினச்சி பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்காக ரொம்ப கஷ்டப்பட்டுருக்குறாங்க. உண்மையாக சொல்ல போனால் ரொம்ப நான் பாடாக படுத்திருக்கிறேன் சுயனை. ரொம்ப ரொம்ப நல்ல மனுஷனை போட்டு அந்த பாடுபடுத்தியிருக்கிறேன். பூவா பிறந்ததுக்கு அப்புறம்தான் நான் வந்துட்டு கொஞ்சம் ஒரு இதாக இருக்கேன். ஏன்னா எதையுமே நம்மளால் நம்ப முடியாது பாருங்களேன். பூவா எங்களுக்கு உண்மையில் ஒரு வருஷம் ஆச்சாடி மேரேஜ் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் பூவா பிறந்தான். அதுக்கப்புறம் நாங்கள் லைஃப்பில் நாங்கள் எதையுமே நாங்கள் ஒன்றா இருக்கவே இல்லை. எனக்கு நம்பிக்கை யாரையுமே நம்ம நம்ப முடியாது பாருங்களேன்.
ତ
அதனால் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் நாங்கள் லைஃப்பை ஸ்டார்ட், தமிழ்நாடு வந்து நாங்கள் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணோம். அவங்க ஒரு வருஷம் இருந்துட்டு ஒரு வருஷம் மாடி ஒம்பது மாதம் இருக்குமா, ஒரு வருஷம் முடியலை, ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே தான். என்னாச்சுன்னா ஒரு நாள் வீட்டை விட்டு பேக்கெல்லாம் எடுத்துட்டு நான் வீட்டை விட்டு வந்துட்டேன். எல்லா அம் அண்ணியுமே சரி அம்மாவுமே சரி என்னை வந்துட்டு போக வேண்டாம்னு சொல்லவே இல்லை. மறைக்க கூட இல்லைங்க, மறைக்கலை. ஃபோன் பண்ணி உடனே ஒரு ஸ்வைன்கிட்ட சொல்லிட்டாங்க. வேலை பார்த்துட்டு இருந்தாங்க ஸ்வைனு. உடனே ஃபோன் பண்ணி இந்த மாதிரி, யார் ஃபோன் பண்ணா?
அஞ்சோட அம்மா
அஞ்சுவோட அம்மா, பக்கத்து வீட்டில் உள்ளவங்க.
ஃபோன் தான்.
இவங்க ஃபோனு ரிப்பேர் ஆயிடுச்சு. ஆமாம், இவங்கள்ட்ட நான் ஃபோன் பண்ணி சொல்ல முடியலை என்னால். நான் வீட்டுக்கு போகிறேன் என்னை அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே இல்லை, டிக்கெட்டு இல்லை என்கிட்ட.
ஐநூறுரூபா, அந்த ஐநூறுரூபா வச்சு நம்ம போயிடுவோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் அந்த ஐநூறுரூபா எடுத்துகிட்டு ட்ரெஸ் எல்லாம் விட்டுட்டு ஒரு சின்ன பேக் மட்டும் ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு நான் பாட்டுக்கு பஸ் ஸ்டாண்டு வந்துட்டேன். வீட்டுக்குள்ளே ஒரு மன கஷ்டத்தை மன கஷ்டமாக இருந்துச்சு எனக்கெல்லாம். அதை அந்த ஒரு காரணத்துக்காக வச்சுட்டு இவங்கள்ட்ட சொல்ல முடியல, ஃபோனில் ஃபோனு ரிப்பேராக போயிடுச்சு. அதனால் வீட்டை விட்டு நான் கிளம்பி ரோடு வந்துட்டேன். ஆனால் யாருமே சொல்லலை, போக வேண்டாம்னு சொல்லலை. உங்களுக்கு உங்கள் ஓனர் நம்பரை தானே அடித்தாங்க. இவங்க வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க, இவங்க வேலை பார்க்குறவங்க ஓனர் இருக்காங்களா, ஓனருக்கு வந்துட்டு பக்கத்து வீட்டில் உள்ள, அப்பயுமே உங்கள் வீட்டில் யாருமே ஃபோன் அடிக்கலை, பக்கத்து வீட்டில் உள்ளவங்க ஒரு அக்கா இருக்காங்க. அவங்க அம்மா ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உமா வீட்டை விட்டு போகிறா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் வந்துட்டு என்னை அவங்க ஊரில் உள்ளவங்க நான் வந்துட்டு ரோடு வந்துட்டேன்னு தெரியும். நான் வந்துட்டு இங்கே தமிழ் பொண்ணுன்னு தெரியும் அங்கே உள்ளவங்களுக்கு மேரேஜ், ஏன்னா எல்லாருமே மேரேஜுக்கு வந்துருக்கிறதுனால ரோட்டில் நின்றுட்டு இருக்கக்குள்ள பார்த்துட்டு எதுக்குங்க நிற்கிறா வான்னு கூட பக்கத்தில் உள்ள அந்த பிரியங்கான்னு சொல்லியிருந்தேன் நான். அவங்க தாத்தாவெல்லாம் வா வான்னு ரொம்ப கம்பல் பண்ணாங்க, கூப்பிட்டாங்க. நான் வரலை, ரொம்ப அழுகையாக வந்துச்சு. ரோட்டில் நின்றுட்டு நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமாக வீடு ரோட்டில் நின்றுட்டு இருந்தேன். பல யோசனை வந்துச்சு எனக்கு. சுயனை விட்டுட்டு அப்போ வந்து சுயனை சுயனை விட்டுட்டு போகவே எனக்கு மனசே இல்லை. ம் சுயனுக்காக நம்ம இருக்குமா, ஏன்னா போகணும்ல சொல்கிறதுக்கு நம்ம யார்கிட்ட காண்டாக்ட் பண்ணுறது அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்து யோசனையாக இருந்தேன். என்ன தெற்கும் வடக்கு தெரியலை, எந்த ஊரில் எனக்கு வடக்கும் தெரியலை, எப்படி போகிறதுன்னு தெரியலை. அப்படி நடு ரோட்டில் வந்து நின்றுட்டோமே, நம்ம லைஃப் அவ்வளோதானா போச்சுன்னுட்டு ரொம்ப ஒரு அந்த இப்போ நினச்சாலுமே அந்த ஒரு நிலமை எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதெல்லாம் அந்த வீடியோ நான் சொல்லியிருக்க மாட்டேன், இப்போ இதில் சொல்கிறேன். நிறைய இந்த மாதிரி நடந்திருக்கு. ம் ரோட்டில் நின்றுக்கிட்டு இருக்கும்போது சடனாங்க அப்பயுமே தோணுது எனக்கு, யாராவது நம்மளை கூப்பிட மாட்டாங்களா, சுவைன்னு வரணுமே சடனாக அவங்க ஃபேமிலிக்குள்ளே யாராவது கூப்பிடணும்னு நான் நினைக்கிறேன். அவங்க அம்மா வரணும், அவங்க அண்ணி வரணும் அப்படின்னு நினச்சிட்டு நினைக்கிறேன். யாருமே வரல. அவங்க சுவைன்னு வந்தாங்க, வேக வேகமாக வந்து ஆட்டோ வந்துச்சு. ஆட்டோவில் ஏ ஆட்டோ வந்துச்சுங்க. நான் ஆட்டோவில் ஏ ஏறல ஏறல வந்துச்சு. ஏறி ஏ ஏற ஏறிட்டோம்னா அடுத்து நம்ம பஸ் ஸ்டாண்டு தான், அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ரயில்வே ஸ்டேஷன் தான். அப்படி போய்கிட்டு இருக்கக்குள்ள அந்த ஆட்டோவில் ஏற முடியாமல் நான் பாட்டுக்கு நின்றுட்டே இருக்கிறேன். சோயின்னு பார்த்தா அழுதுகிட்டே வந்தது தெரியுமா, ரொம்ப பாவமாக இருந்தது. சோயினுக்காக மட்டும்தான் நான் வந்துட்டு நான் வந்துட்டேன். திரும்பி கையை பிடிச்சி ஏறாத வா, இங்கே ரொம்ப என் மான மரியாதைலாம் போயிடும், வந்துரு அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு என்னை அழைச்சிக்கிட்டு வந்து வீட்டில் உட்கார வச்சு ரொம்ப பாவம் சோயன். இப்போ நினச்சாலும் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த விஷயம்னு நான் நிறைய விஷயத்துல ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கிறேன்னு எல்லாத்தையும் அவ்வளோ மனசு கஷ்டத்துக்குள்ளே ரொம்ப போட்டு வச்சுக்கிட்டு போ மூடு போ. அதுக்கப்புறம் அவங்க ஃபேமிலியையும் பார்த்துக்கணும், என்னையும் பார்த்துக்கணும். இது மாதிரி ரொம்ப இந்த மாதிரி இருக்கும் ஒரு நேரத்தில், ஏன்னா பேச நம்ம ஒரு ரூமுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி ரொம்ப கஷ்டங்க மொழி தெரியாத ஊரில்.
அதுக்கப்புறம் வந்துட்டு நான் வந்து ஊருக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டேன் எனக்காக. ஏன்னா எனக்கு மேரேஜ் பண்ணது வந்து எங்கள் வீட்டுக்கு யாருக்குமே தெரியாது. இந்த இந்த ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப மனசு பாதிச்சுக்கிட்டே இருந்தது. எல்லாரும் ஏமாத்துறோமோ அப்படின்னு. ஆ ம் அவனை சுடணுமாங்க, அவன் கீழே விழுகிறான் பாருங்க. அதை சொல்கிறான், செய்ய சொல்கிறான். அது ஓடிக்கிட்டே மனசு உறுத்திக்கிட்டே இருந்துச்சு, எல்லாரும் ஏமாத்துறோமோ அப்படின்ட்டு. இதுக்கு ஒரு ஏன்னா என்னோடய லைஃப்பை நான் ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்கிறேன், ஒரு வருஷத்துக்கிட்ட ஆக போகுது. எல்லாருமே உங்கள் வீட்டோட கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, ஆ குழந்தை இல்லையான்னு கூட கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க அண்ணி கூட எதுக்கும் உனக்கு நான் சாக்லேட்டு கொடுத்தேன், கன்சீவாக இருக்கிறாங்கன்னு கேட்டாங்களே உங்கள் அண்ணி. எதுக்கும் நான் வந்துட்டு சாக்லேட் கொடுத்துட்டு இருந்தேன் பிள்ளைங்களுக்கு, அது எதுக்கு கொடுத்தேன்னு தெரியலை. உமா வந்துட்டு என்ன கன்சீவாக இருக்கிறாளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சரி, எல்லாருமே இது ஒரு கேள்வி கேட்குறாங்கன்னு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா எங்கள் அம்மா அப்பாவுக்கு மேரேஜ் பண்ணது வந்து தெரியலையே, அது ஒரு பக்கம் கஷ்டமாக இருந்தது. இது எல்லாருக்கும் தெரிஞ்சால் தான் நம்ம வந்துட்டு லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணணும், அவங்களும் சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு நான் சொன்னேன் தமிழ்நாடு போயிடுவோம் அப்படின்னேன். தமிழ்நாடுன்னு வந்துட்டு வேலைக்கு எங்கள் வீட்டுக்கு தெரியணும், மேரேஜ் பண்ண தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் வந்துட்டு இவங்க சித்தப்பா கம்பெனி கான்ட்ராக்ட் எடுத்துருக்குறாங்க. இங்கே ரொம்ப வருஷமாக இருக்கிறாங்களேடி. ஏய், நம்ம எப்படி வந்தோம் ஃபஸ்ட்டு தமிழ்நாடு? அம்மா வந்துட்டு என்னை வீட்டுக்கு கூப்பிடவே இல்லைங்க. கொஞ்ச நாள் கழித்து ஹாஸ்பிட்டலில் ஃபஸ்ட்டு செக்கப்பில் வந்துட்டு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு உங்களுக்கு. துள்ளாத மனம் துள்ள என்ன பாட்டு?
எல்லாமே.
துள்ளாத மனம் விஜய் படம்னா ரொம்ப பிடிக்குங்க ஸ்வைனுக்கு.